வணக்கம் நண்பர்களே, Periyanayakiyamman Real Estate, நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பேஸில் ஐம்பது சென்ட்டு நூறு அடி ரோடு பேஸோட சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே பூமி தானுங்க. இந்த ப்ளூ கலர் கல்லுலேருந்து இந்த ப்ளூ கலர் கல் வரைக்கும் வருங்க. ஒரே பாக்ஸ் டைப் இருக்குதுங்க. சமசதுரமாக இருக்குதுங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க. ஸ்டேட் ஹைவேலேயே லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு, கம்பெனி கட்டுறக்கு, வாடகைக்கு விடுறக்கு எல்லாத்துக்குமே சூட்டபிளான இடங்க. இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொச்சின் to கரூர் பைபாஸில் குடிமங்கலம் ஜங்ஷனுக்கு பக்கத்தில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நீங்கள் இந்த இடத்துலேருந்து குடிமங்கலம் ஜங்ஷனுக்கு ஒன்றரை கிலோமீட்டர்லேயே போயிடலாங்க. சைட்டுக்கெல்லாம் ரொம்ப பக்கங்க. இந்த பூமியிலேருந்து நடக்கிற தூரத்துலேயே பஸ் ஸ்டாப் இருக்குதுங்க. சைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் பதினஞ்சு லட்சத்து வரைக்கும் சேல் ஆகிட்டு இருக்குங்க. அதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ரெண்டே கால் ஏக்கரா இருந்துச்சுங்க. எல்லாமே சேல் ஆயிடுச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா தான் இருக்குதுங்க. நீங்கள் ஐம்பது சென்ட் வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் இருக்குதுங்க. நம்ம ரெண்டு சைடு மட்டும் ஃபென்சிங் போட்டால் போதுங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ரோடு பேஸில் இடம் தொலாவிட்டு இருந்தால் இந்த மாதிரி இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் பொள்ளாச்சியிலேருந்து தாராபுரத்து வரைக்கும் எடுத்தாலே இந்த மாதிரி ஒரு இடத்த பார்த்துருக்க முடியாதுங்க. இவ்வளவு ரோடு பேஸோட நூறு அடி வருங்க. ஐம்பது சென்ட்டுக்கே ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா நூறு அடி வருங்க. நடக்கிற தூரத்துலேயே வில்லேஜு, ஹாஸ்பிட்டலு, பேங்க்கு எல்லா சௌரியமுமே இருக்குதுங்க. இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. இந்த ரோடு பேஸில் நாற்பது சென்ட்டு ஐம்பது சென்ட் எதுவுமே இல்லைங்க. இந்த இடம் தான், இந்த இடம் ஒன்று தான் புதுசாக வந்திருக்குது. தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வாங்க, பார்த்துக்கலாங்க. என்னோட கான்டாக்ட் நம்பர் நோட் ப நோட் பண்ணிக்கிங்க. எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நன்றி, வணக்கம்.